ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வந்து vlog எடுக்கும்போது நம்ம அப்படியே பேசி ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான நாள், ஆடி வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல் தான், அம்மனுக்கு உகந்த மாதம். ஆடி மாதத்துலேருந்தே எல்லா பண்டிகையுமே ஆரம்பமாயிடும். அது அடுத்தது வரலட்சுமி நோன்பு வரும். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து கருட பஞ்சமி, நாக சதுர்த்தி அது எல்லாமே வரும், ஆடி பூரம். ஸோ எல்லா நாட்களுமே ரொம்ப விசேஷமான நாள். இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய் வெள்ளி தவறாமல் நம்ம அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு வந்தால் நம்ம வேண்டுற எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான் எல்லாருக்குமே. ஸோ இன்றைக்கி வந்து என்ன ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னா ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால நான் வந்து எப்பயுமே மாவிளக்கு மாவு போடுவேன். ஸோ அதுக்காக தான் வந்து இப்போது எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த வெள்ளிக்கிழமைக்கு நான் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே பாருங்கள். ஸோ நான் முதல் நாளே எல்லாமே ஆரம்பிச்சிட்டேன். விளக்கு வந்து வாஷ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் கொஞ்சம் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் பண்ணேன். ஸோ அதெல்லாம் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. பார்த்துட்டு அப்படியே இந்த வீடியோ வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். இப்போ வாங்க பார்க்கலாம்.
முதல் நாளே விளக்கு, அப்புறம் குட்டி குட்டி விக்கிரகம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நான் தேய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். நான் எப்படி வாஷ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு எனக்கு தனியாக ஒரு சப்ஸ்கிரைபர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, இப்போது செம்பு அப்படின்னா நீங்கள் வந்து லெமன் கொஞ்சம் உப்பு அது மட்டுமே போதும். இல்லை பீத்தாம்பரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நிறைய வந்து நமக்கு லிக்விட் ஜெல்லாம் அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். ஆனால் நான் இதுதான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறது. ஒன்றுமே இல்லை, ஒரு லெமனை வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு அதில் அப்படியே டிப் பண்ணிவிட்டு நீங்கள் ரப் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் பீத்தாம்பரியோ இல்லை சபீனாவோ போட்டு திரும்ப தேய்ச்சிக்கலாம். நான் வந்து நல்லா தேய்ச்சிட்டு நல்ல தண்ணியில், நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து ஒரு வாஷ் பண்ணிவிடுவேன். வாஷ் பண்ணிவிட்டு உடனே ஒரு காட்டன் டவல் வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டாட் டாட்டாக வரும் இல்லையா, அது வந்து உங்களுக்கு வராது. செம்பு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு மட்டும் உப்பு லெமனும் நான் யூஸ் பண்ணிப்பேன். நார்மலாக இப்போ வெள்ளி அப்புறம் பித்தளை அதெல்லாம் தேய்க்கிறதுக்கு வந்து பீத்தாம்பரி தான் நான் யூஸ் பண்ணுவேன். சபீனா வச்சு நம்ம வந்து வெள்ளி தேய்க்கலாம். ஆனால் அந்த பீத்தாம்பரி வச்சு தேய்ச்சி பாருங்கள், ரொம்ப கருப்பாக இருந்துச்சு இல்லையா அந்த குட்டி விக்கிரகம், அது வந்து நல்லா உங்களுக்கு தேய்க்க தேய்க்க வந்து அப்படியே பளிச்சுன்னு ஆகிடும். இதுக்குன்னு நமக்கு தனியாக ப்ரஷ் வச்சுக்கோங்க. ஸோ நான் இதுக்கு தனியாக ப்ரஷ் வச்சுப்பேன். சுவாமி பாத்திரம் குட்டி குட்டி விக்கிரகம்லாம் தேய்க்கிறதுக்கு.
ஸோ அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பாத்திரம் தேய்க்கிறதுக்கு, அந்த கார்னர்லாம் தேய்க்கிறதுக்கு தனியாக ப்ரெஷ் யூஸ் பண்ணுவேன். 2 ப்ரெஷ்ஷாக வச்சுப்பேன் எப்பயுமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்ச உடனே உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா தொடச்சிட்டு விபூதி இருக்குது இல்லையா, அது வச்சு நீங்கள் அப்படியே ரப் பண்ணிங்க அப்படின்னாலே பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நிறையா வந்து லிக்விடும் இருக்குது, ஆனால் அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதில்ல. எப்பயுமே வந்து பீத்தாம்பரி வச்சே நான் தேய்ச்சிருவேன். இல்லை இன்னும் நமக்கு பிரைட்டாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் சபீனா யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ நான் உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன். இதுவுமே அப்படி தான், வெள்ளியாகட்டும் செம்பாகட்டும் பித்தளை ஆகட்டும் எல்லாமே தேய்ச்சிட்டு உடனே ஒரு காட்டன் டவல் வச்சு தொடச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணும்போது கொஞ்ச நாள் வந்து நமக்கு கருக்காமல் இருக்கும். ஒரு 2 to 3 டேஸ்லேயே வந்து ஒரு சிலதெல்லாம் கருத்து போயிடும். ஏன்னா நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து இப்படி தான் தேய்ப்பேன் எப்பயுமே. மறுநாள் வந்து குத்து விளக்கு தானே ஏற்றி வைக்கணும், அதுக்காக குத்து விளக்கு வந்து தேய்ச்சி வச்சுட்டேன். ஸோ இதுவும் வந்து பீத்தாம்பரி யூஸ் பண்ணி தேய்ச்சிட்டு கொஞ்சம் சபீனா போட்டும் தேய்ச்சேன். இன்னும் வந்து நமக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ இந்த விளக்கு வந்து எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க. வியாழக்கிழமை அன்றைக்கி பார்த்திங்கன்னா பாபா பூஜை பண்ணேன். அன்றைக்கி தான் வந்து நான் எல்லாம் தேய்ச்சி வச்சேன், ஈவினிங் தான். அடுத்த நாள் பூஜைக்கு சுவாமிக்கிட்ட எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. முதல் ஆடி வெள்ளி அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா. மாவிளக்கு மாவு வந்து போடுவேன் எப்பயுமே. எங்கள் மாமியார் போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ நான் பண்ணுறேன். வாசலில் வந்து அன்றைக்கி மாக்கோலம் போடல, ஏன்னா சுவாமிக்கிட்ட போடலாம் அப்படின்ட்டு. வாசலில் போட்டோம் அப்படின்னா பசங்கள்லாம் விளையாடுறாங்க இல்லையா, அப்படியே ரொம்ப அப்படியே தூள் தூளாக போயிடுது. அதனால நான் வாசலில் போடல. இது வந்து நார்மலாக கோலப்படி யூஸ் பண்ணி தான் போட்டேன். ஏதாவது ஒரு விசேஷ நாள், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா இந்த படிக்கோலம் தான் ரொம்ப ஸ்பெஷல். அது வந்து நான் அப்படி ரெட்டையாகவே போடுவேன். ஸோ இந்த மாதிரி போடுறது வந்து ஈஸி தான், நம்ம வந்து பழக பழக அது வந்துடும். இன்னும் வந்து கோலமாக வந்து நைஸாக இருந்துச்சு அப்படின்னா அழகாக விழும். இது வந்து கம்ப்ளீட்டாக பச்சரிசியில் தான் நான் கோலம் போடுறேன், பச்சரிசி மாவில் தான் நான் போடுறேன். அதனால் உங்களுக்கு அந்த கோடு வந்து ரெண்டும் அழகாக விழலை, ஆனாலும் ஓகே நல்லா தான் வந்துச்சு. கோலப்பொடி மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா இன்னுமே அழகாக இருக்கும். ஸோ என்கிட்ட அப்படியே பச்சரிசி மாவுலேயே போட்டுடலாம் அப்படின்னு. ஏன்னா சுவாமிக்கு வந்து நம்ம எப்பயுமே போடும்போது கோலம் மாவு, அந்த தனியாக கோலப்பொடி இருக்கு இல்லையா, அது மிக்ஸ் பண்ணக்கூடாது. வெறும் பச்சரிசி மாவில் தான் கோலம் போடுவேன். ஸோ அந்த மாவுலேயே தான் வாசல்லையும் போட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து இந்த படிக்கோலம் தான் போட்டேன். இது வந்து நம்ம எவ்வளோ பெருசாக வேணால் நம்ம போடலாம். ரொம்ப குட்டியாகவும் போட்டாலுமே அழகாக இருக்கும். என் கை வந்து ரொம்ப பெருசு, போட ஆரம்பித்தேன் அப்படின்னா போட்டுகிட்டே இருப்பேன். இப்போ ஃப்ளாட்ஸில் இருக்கிறதுனால அவ்வளோ பெருசு போட முடியல. ஸோ இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
அன்றைக்கி காலையில் பசங்களுக்கும் ஸ்கூல் இருந்தது. அவங்களுக்கு வந்து அந்த டிஃபன் பாக்ஸ் கட்டி ஆகணும், அந்த ரொட்டீன் நமக்கு இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாவிளக்கு மாவுக்கெலாம் நான் ரெடி பண்ண போகிறேன். முதல் நாளே வந்து அரிசி ஊற வச்சு அதை பொடி பண்ணிலாம் வச்சுக்க மாட்டேன். அன்றைக்கி காலையில் பண்ணுறது தான் ஃப்ரெஷ்ஷாக. அன்றைக்கி என்ன மெனு அப்படின்னா சாம்பார், ரசம் அதெல்லாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா பசங்களுக்கு எப்படியும் நம்ம வந்து டிஃபன் பாக்ஸை கட்டணும், அவருக்குமே வந்து ஆஃபீஸ்க்கு கட்டணும். அதனால ஸ்கூல் ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சுவாமியோட வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் அன்றைக்கி பிளான் பண்ணேன். ஆடி மாதம் அப்படின்னாலே அடுத்தடுத்து விசேஷமான நாட்கள் அப்படியே ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அப்போது நிறைய வளையல் வாங்கி அம்மனுக்கு கட்டி போடுவேன். ஸோ அந்த வளையலை வந்து நவராத்திரி அப்போ எல்லாருக்கும் வச்சு கொடுப்பேன். வருஷ வருஷம் வந்து ஆடிப்பூரம் எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வருஷமும் வந்து மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸுமே பாருங்கள். ஸோ இதுக்கப்புறமே நம்ம விலாகில் வந்து கண்டிப்பாக அந்த பூஜை விலாக்ஸ்லாம் நிறைய வரப்போகுது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு வழக்கம் இல்லை. நான் எங்கள் மாமியார்கிட்ட கேட்டேன் பண்ணலாமா அப்படின்ட்டு. இல்லைம்மா அது வந்து வழக்கம் இல்லாமல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் நான் லாவண்யா வீட்டுக்கு போயிடுவேன். முதல் நாள் வந்து அம்மன் அழைப்பு, மறுநாள் வரலட்சுமி நோன்பு. ஸோ அதெல்லாமே வந்து அங்கே போய் தான் செலிப்ரேட் பண்ணுறது. அங்கே போய் வந்து நோன்பு சரடு கட்டிப்பேன். எங்கள் அம்மா வீட்டில் வந்து வரலட்சுமி நோன்பு இருக்குது. நாங்கள்லாம் வந்து சின்ன பசங்களாக இருக்கும்போது எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. எங்கள் பாட்டி வந்து எங்கள் கூட இருந்தாங்க. அப்போது பாட்டி தான் வந்து அந்த சமையல் வேலை அதெல்லாம் பார்ப்பாங்க. அம்மா பூஜை வேலை அதெல்லாம் வந்து பார்த்துப்பாங்க. எங்கள் பாட்டி வந்து ரொம்ப சூப்பராக பாடுவாங்க. அந்த மெமரிஸ்லாம் எப்பயுமே எனக்கு நோன்பு அப்போ வந்துடும். அப்போ தெரியல அவங்க பாடுறதெல்லாம் வந்து நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு தெரியல. பாட்டி அப்படின்னா எங்கள் அப்பாவோட அம்மாவை சொல்கிறேன். ஸோ அப்போல்லாம் வந்து நான் எந்த வீடியோவும் இல்லை பெருசாக. அப்போ வந்து யூடியூப்லேயும் இல்லை. இல்லாட்டி கண்டிப்பாக வந்து அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருப்போம். அதெல்லாம் ஒரு பயங்கர மெமரிஸாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது யூடியூப்பில் போடுற எல்லா வீடியோஸுமே எங்களுக்கு வந்து ஒரு மெமரி தான். ஏன்னா ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் நாங்கள் எப்படி இருக்கோம், எப்படிலாம் வந்து நம்ம க்ரோ ஆகுறோம், அது எல்லாமே வந்து இது மெமரியாக ஒரு ரீகலெக்ட் ஆகிருக்கு. அது பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நானே வந்து நம்ம சேனலில் இருக்கிற பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்ப்பேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கும். நேற்று ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து சாம்பார் ரெசிபி போட்டிருந்தேன். சாம்பார் சாதம் ரொம்ப டெம்டிங்காக இருக்குது, நீங்கள் சாம்பார் ரைஸ் வந்து கலந்து வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நான் அதில் வெங்காயம் சேர்க்கலை, அதனால் வெறும் முருங்கைக்காய் மட்டும்தான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஏதோ ஒரு விசேஷம் அப்படின்னா நமக்கு சாம்பார் தான் கரெக்டாக இருக்கும். அவருக்கும் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
வெங்காயம் சேர்க்கலை அப்படின்னா அதில் வந்து நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ சமையல்லாம் முடிச்சுட்டு கேஸையும் வந்து நீட்டாக தொடச்சிட்டு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டேன். உடனே உடனே நம்ம பண்ணுறதுனால நமக்கு வேலை வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். எப்படி நீங்கள் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க இல்லையா, நான் எப்பயுமே இப்படி தான் பண்ணுவேன். சமையல் முடிச்சிட்டேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக கேஸ் எல்லாம் வாஷ் தொடச்சி வச்சுருவேன். ஏன்னா இப்போது இதுக்கப்புறமா வந்து ஈவினிங் தான் ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணுவோம், இல்லாட்டினா நைட்டு தான். அதனால தான் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் பண்ணிவிடுவேன். மாக்கோலத்துக்கு எப்படி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பச்சரிசி மாவு, பச்சரிசியோ இல்லை ரேஷன் பச்சரிசி, எந்த பச்சரிசினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து நான் ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டேன். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். கொர கொரன்னு அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இழை சரியாக வராது. இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் இந்த மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட கன்சிஸ்டன்சி வந்து இப்படி தான் இருக்கணும். ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு வந்து ஏதாவது ஒரு டிஷ்யூவோ இல்லை ஒரு காட்டன் துணியோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம கையால் தான் போட போகிறோம். அந்த துணி எதுக்கு அப்படின்னா அந்த மாவை வந்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். நம்ம போட போட அந்த மாவை நீங்கள் வந்து லைட்டாக கையால் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம கையில் அது வரும். அது அப்படியே நம்ம வந்து இழக்கோலம் போட வேண்டியதான். ஸோ இதை வந்து நம்ம 2 விதமாக போடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நெளி நெளியாகவும் போடலாம், ஸ்ட்ரைட்டாகவும் போடலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடுறீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக போட பழகிக்கோங்க. கொஞ்சம் நெளி நெளியாக போடுறது ஃபஸ்ட் டைமே வராது, அது கொஞ்சம் பழகினா தான் வரும். இப்போ அந்த மாவு கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குது, அதனால உங்களுக்கு நல்லா வருது. இது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஊறுச்சுனா தான் உங்களுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல் நாள் நைட்டே கூட ஊற வச்சிடலாம். இப்போ மறுநாள் நம்ம போடுறோம் அப்படின்னா, ஸோ இது வந்து மிச்ச மாவு இருக்குது அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி தான் சொன்னேன், ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. அப்புறமா நீங்கள் நெளி நெளியாக போட ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி டிசைன்ஸும் நம்ம வந்து போடலாம். ஸோ நான் இங்கே வந்து சுவாமி கிட்ட போடுறதுனால கொஞ்சமாக டிசைன் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் பெரிய வாசலாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கோலமே நல்லா பெருசாக போடலாம். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சுவாமி படம்லாம் நான் கொஞ்சமாக தான் வச்சுருப்பேன். அதனால எனக்கு க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல் நாளே வந்து சுவாமி கிட்ட எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். ஏற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எண்ணெய் விட்டு திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா ரெடி ஆகிட்டு வந்து ஏற்றுவேன். மாவிளக்கு மாவு போடுறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். ஸோ அது ஊறுறதுக்குள்ளே நான் ரெடி ஆகிட்டு வந்துடுவேன். அன்றைக்கி வந்து பட்டு புடவை தான் கட்டியிருந்தேன். ஸோ இந்த புடவை வந்து கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தது எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து. இந்த ஊஞ்சலுக்கு கட்டுவோம் இல்லையா, ஸோ அதுக்காக வேண்டி வாங்கினேன். ஆனால் இதை வந்து நான் நலங்கப்போ கட்டியிருப்பேன். இந்த புடவை வந்து அப்போது ஒரு 5000 என்னமோ தான். அவ்வளோ நல்லாயிருக்கும். கட்டின உடனே ஃப்ளீட்ஸ் நமக்கு நின்றுடும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாரீ, நல்லா க்ரீன் கலரில். ஸோ இந்த ஆடி மாதத்தில் க்ரீன், ரெட்டு, எல்லோ அந்த மாதிரி நல்லா டார்க் கலராக எடுத்து கட்டுங்க.
அது நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் மாவிளக்கு மாவு போடுறதுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, தண்ணியை வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் அப்படியே போட்டுட்டேன். ஒரு 20 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதுக்குள்ளே வந்து நான் கேசரி வந்து ரெடி பண்ண போகிறேன். இது வந்து இன்னொரு ஸ்வீட்டை. முதல் நாள், அந்த முதல் வெள்ளி இல்லையா, அதனால் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கட்டுமே அப்படின்னு 2 நெய்வேத்தியம் அன்றைக்கி. ஃபஸ்ட்டு வந்து நெய்யில் முந்திரி பருப்பு அப்படியே வறுத்து எடுத்துட்டேன். அதுலேயே வந்து ரவையை நல்லா வறுத்துக்கிறேன். வந்து ஒரு டம்ளர் ரவை தான் போட்டிருந்தேன். நல்லா வறுத்துட்டு அது கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சம் நம்ம அந்த கலர் கேசரி கலர் ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நல்லா டார்க் ரெட் கலர் இருந்தாலும் ஆட் பண்ணலாம், ஆரஞ்சு கலர்லேயும் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தண்ணி டைல்யூட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்படியே நான் போட்டுட்டேன். அது அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதுலேயே கொஞ்சம் நெய் விட்டு கொஞ்சம் அப்படியே கலர்னிங்க அப்படின்னா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு இறக்கிட்டேன். ஸோ அதுக்குள்ளே பூஜைக்கு வேண்டிய பூவெல்லாம் வந்து நம்ம உதுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். மாவிளக்கு மாவு வந்து முதல் வெள்ளிக்கிழமை தான் போடணும் அப்படின்லாம் கிடையாது. செவ்வாய் வெள்ளி இந்த ஆடி மாதத்தில் எப்போ வேணால் நம்ம போடலாம். ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு மாதிரி நம்ம பிரசாதம் பண்ணலாம். அந்த செவ்வாய் வெள்ளி ரொம்ப விசேஷம் இல்லையா, அதனால் ஒரு நாள் சக்கரை பொங்கல், கேசரி, பால் பாயசம், பாதாம் வச்சு நைவேத்தியம் பண்ணால் கூட ரொம்ப விசேஷம்தான். இப்போ அரிசி வந்து ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வந்து உங்களுக்கு ட்ரை ஆகிடுச்சு. ரொம்ப வந்து ட்ரை ஆகக்கூடாது, கொஞ்சம் அப்படியே தொட்டால் நமக்கு அப்படியே கையில் கொஞ்சம் ஒட்டாமல் இருந்தால் போதும். இப்போ இந்த அரிசியோட நான் ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், வாசனையாக இருக்கும். இது நல்லா உங்களுக்கு வந்து நைஸ் ஆகிடணும். கொர கொரன்னு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி இருக்கும். நைஸாக இருந்துச்சு அப்படின்னா மாவிளக்கு மாவும் நல்லா வரும். இப்போ நான் ஒரு கப்பு இந்த டம்ளர்னால போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அரை கப்பு போட்டுக்கோங்க. அதுக்கும் கம்மியாக போட்டாலும் சரி, நான் கொஞ்சம் கூட போட்டுட்டேன். அதனால் ரொம்ப கெட்டியாக வரல. பொடி மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம நெய் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் எப்படியோ. என்ன ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், மற்றபடி பெருசாக இதில் வந்து ஃபால்ட் எதுவும் கிடையாது. அதனால நீங்கள் வெல்லத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு போட்டிங்க அப்படின்னா அரை கப்புக்கும் கம்மியாக போட்டால் கூட போதும் போல் இருக்குது. ஸோ இதில் வந்து நான் இப்போ அப்படியே ஒரு திரி வச்சு ஏற்றிட போகிறேன். ஸோ அன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் நிறையா தான் மாவு போட்டேன், எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதை ரெடி பண்ணி சுவாமிக்கிட்ட ஏற்றிட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுவேன். லக்ஷ்மி அஷ்டோத்திரம் வந்து ஒரு 108 அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா லலிதா சஹஸ்ரநாமம் படித்தா ரொம்ப விசேஷம். லலிதா சஹஸ்ரநாமத்திலே உங்களுக்கு அந்த அஷ்டோத்திரம் இதுவும் இருக்குது. ஏன்னா அந்த புக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதில் தெரியும். இப்போ அந்த சஹஸ்ரநாமம் ஃபுல்லாக படிக்க முடியல அப்படின்னா அஷ்டோத்திரம் மாதிரி ஒரு 108 கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் சொல்லி கூட பூஜை பண்ணலாம். வெள்ளி காசால் பண்ணலாம். வெள்ளி காசு வச்சுருந்தீங்கன்னா இல்லை பூவால் பண்ணலாம். அன்றைக்கி பூஜை வந்து ரொம்ப திருப்தியாக முடிஞ்சது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. 2 நெய்வேத்தியம் பண்ணி சூப்பராக பண்ணேன் நான். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ஒரு செவ்வாய் வெள்ளி இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். குத்து விளக்கு தனியாக ஏற்றி வச்சுட்டு பூஜைக்கு சுவாமிக்கிட்டேயும் தனியாக காமாட்சி விளக்கு ஏற்றிட்டு அன்றைக்கி பூஜை வந்து சூப்பராக பண்ணி முடித்தேன். அன்றைக்கி வந்து இன்னும் எனக்கு என்ன சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு அப்படின்னா, எப்பயுமே ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும், ரொம்ப களைப்பாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி அப்படி எனக்கு இல்லவே இல்லை. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் இருக்குது இல்லையா, ரொம்ப ஹாப்பியாக வந்து அன்றைக்கி பண்ணேன். ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணேன். எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இந்த பூஜா vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.